நம்ம திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலேபரம் அப்படின்னு தான் சொல்லணும். அது
பூகம்பம் வெடிக்க அவர் தங்கமணியை மட்டும் முழுசா நம்பல.
ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், எலெக்ஷனுக்கு ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பிரசாந்த் கிஷோர் இவங்களுக்கு வேலை வைக்க ஆரம்பிச்சுட்டாருல தேர்தல் பணியை, அந்த டீம்கிட்டையும் சொல்லியிருக்காராம் திருச்சியில என்ன நடக்கு.
ஒரு 22 பேர் நேற்று கிளம்பி சேலம் போயிட்டாங்க.
ம்
போய் பொதுச் செயலாளர் எடப்பாடியை போய் பார்த்து, அதில் சில பேர் என்ன பண்ணி காலிலே விழுந்து மாவட்ட செயலாளரை மாற்றுங்கன்னு சொல்லி,
ம் அப்போ அவர் எடப்பாடி ஒரு கூலா பிரச்சனையை அவர் பக்கமாக திருப்பி, நீங்கள் தான் நம்ம திருச்சிக்கு பொறுப்பாளி, அதனால் அங்கே போய் என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் கருத்து கேட்டுட்டு வாங்க.
என்ன பொதுச் செயலாளரே மாற்றணும்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்குது, நீங்கள் என்னடா மாவட்ட செயலாளர் மாற்றணுங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர்.
சீனிவாசனுக்கு ஆக்சுவலாக என்ன எதிர்ப்பு அங்கே இருக்கு? தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் சீனிவாசனுக்கு எதிர்ப்பு கிளம்ப என்ன காரணம்? வணக்கம்.
வணக்கம். நம்ம திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலேபரம் அப்படின்னு தான் சொல்லணும். அது பூகமாக வெடிச்சிருக்கு நேற்று.
பூகம்பம் வெடிக்குது.
அதாவது மொத்தம் கிட்டத்தட்ட 70, அதாவது திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுகவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 35 வட்ட செயலாளர் இருக்காங்க. அதாவது மாவட்ட செயலாளர் யாராக இருக்கு? சீனிவாசன்.
சீனிவாசன்.
சீனிவாசனுக்கு கீழே 35 வட்ட செயலாளர்கள் இருக்காங்க.
ம்
அந்த 35 வட்ட செயலாளரில் ஒரு 22 பேர் நேற்று கிளம்பி சேலம் போயிட்டாங்க.
ம் ம்
போய் பொதுச் செயலாளர் எடப்பாடியை போய் பார்த்து, அதில் சில பேர் என்ன பண்ணி காலிலே விழுந்து மாவட்ட செயலாளரை மாற்றுங்கன்னு சொல்லி, ஆமாம் மாற்றணும்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் இதை மாத்துறதுக்கே அவ்வளவு பிரச்சனை ஆகி போச்சா?
அவருக்கு என்ன பயமாக இருந்திருக்கும், என்ன பொதுச் செயலாளரே மாற்றணும்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்குது, நீங்கள் என்னடா மாவட்ட செயலாளர் மாற்றணுங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் போய் கேட்டு, அது இல்லாமல் எடப்பாடியையும் பார்த்தது இல்லாமல் பொறுப்பாளர் தங்கமணியும் போய் பார்த்துருக்காங்க.
ம் ம்
அடுத்த கட்டமாக வேலுமணி, ஏன்னா அவர் தானே வரப்போகிறாரு, அதனால் ஃப்யூச்சர்னு முடிவு பண்ணாங்களான்னு தெரியல, போய் வேலுமணியும் போய் பார்த்து மாவட்ட செயலாளர் மாற்றணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுகவோட நிலைமை இவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது, அது என்ன காரணம் திடீர்னு?
இல்லை, நேற்று அவர் பொதுக்குழுவெல்லாம் முடிச்சு 2 நாள் ஊரில் போய் ரெஸ்ட் எடுப்போமேன்னு தான் உட்காந்துருக்காரு. அங்கே வீட்டில் போய் இருந்தாருன்னா அங்கேயும் தொண்டர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெரும் பொறுப்பில் இருக்கும்போது வரத்தான் செய்வாங்க.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
அது 2-3 பேர் கட்சியில் சேர்ந்துருக்காங்க.
ஓ,
சேர்ந்தா அதே மாதிரி இவங்களும் கும்பலாக போனோம்னா கட்சியில் சேர்றதுக்கு நிறைய பேர் வராங்களேன்னு இவர் மகிழ்ச்சியாக வெளியே வந்திருக்காரு.
வழக்கமாக
வந்தவரை தான் தொபக்கடின்னு எல்லாரும் விழுந்திருக்காங்க. விழுந்து எங்களை வர மாற்றியே தீரணும், இல்லை நாங்கள் போக மாட்டோம் அப்படின்ட்டு தர்ணா பண்ணக்கூடிய அளவுக்கு ஆகிட்டாங்களாம்.
ஓ
அப்புறம் அவர், நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை என்னென்னு எழுதி கொடுங்க, நான் எடுத்தங்க கவுத்தன்னு பண்ண முடியாது, நான் மற்ற நிர்வாகிகள்கிட்ட கேட்டுக்கிட்டு சீனிவாசனையும் கூப்பிட்டு விசாரிக்கிறேன், விசாரித்து உங்கள் கோரிக்கை நியாயமாக இருந்தால் செய்யலாம் அப்படின்னாங்களாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவர் வந்து அமமுகவிலேருந்து வந்தவர். அவர் இப்போ எல்லா பொறுப்பு கொடுக்குறதையும் அவங்க கட்சி, அதாவது அமமுகவிலிருந்து வந்தவங்களுக்கு கொடுக்குறாரு.
வந்தவங்களுக்கு அப்படிங்கிற
நம்ம நாளும் பொழுதுமா உண்மையாக உழைச்சவனுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களை இன்னும் கழிச்சு கட்டுறாரு, அதனால சீனிவாசனை கழிச்சு கட்டுறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னாங்களாம்.
எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிற எங்களுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரி பார்க்கலாம், நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் பிரச்சனைகளை நான் பேசி முடிவு நல்ல விரைவில் ஒரு நல்ல முடிவு சொல்கிறேன் நேரம்.
இதுக்கு பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதான் கிட்டத்தட்ட ஆவின் சேர்மனாக இருந்தவர் இப்போ ஜெயபேரவையில் மாவட்ட செயலாளராக இருக்கார்.
ம் ம் ம்
யாரை தான்? கார்த்தியை தான் சொல்கிறாங்க. ஆமாம், கார்த்தியை தான் சொல்கிறாங்க எல்லாமே.
ம் ம்
காரணம் என்னென்னா, அவர் தான் மாவட்ட செயலாளர் எதிர்பார்த்தார்.
ம்
வெல்லமண்டி வந்து ஓபிஎஸ் போனதுனால அடுத்தது கார்த்திக்கு தான் வாய்ப்பு.
போன
ஏன்னா கார்த்தியும் எடப்பாடி தரப்பும், எடப்பாடி ரொம்ப க்ளோஸ் அவர் கார்த்தி.
ம் ம்
ஸோ அதனால் அவருக்கு தான் வாய்ப்புன்னாங்க. பட்டு சீனிவாசன் ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி அமமுகவில் மாவட்ட செயலாளராக
ம் துணை மேயராக வேற இருந்தவர்ல.
இருந்தவர். அது ரெண்டாவது, அவர் திருப்பி இங்கே சேரப்போகிறதில்ல ஒரு டிமாண்டில் தான் வந்தார்.
ம்
எப்படி வந்தார்?
ம்
எனக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்தீங்கன்னா நான் வர்றேன் அப்படின்னு தான் கேட்டது.
வாரேன். ஆமாம். ம் ம்
அப்படி தான் வந்திருந்தார். அதனால தான் எடப்பாடி வேறு தவிர்க்க முடியாமல் அவரை மாவட்ட செயலாளர் ஆக்கினார். அது ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது, பட் கார்த்தி ஏன் திடீர்னு இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னா, கார்த்தி ஆரம்ப காலத்துலேருந்து இப்படி தான் இருக்காருன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து இவர் இருக்கார்ல, குமார் இருக்கார்ல, இப்போ தெற்கு மாவட்டம், அவர் இருக்கிறப்பையும் கார்த்தி டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருந்தார்.
ஆமாம் ஆமாம். ஆ ம்
வெல்லமண்டி நடராஜன் இருந்தப்பையும் கார்த்தி டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருந்தார்.
அது கட்சி ஒழுங்கா செயல்படக்கூடாதுங்கிற முடிவில் இருக்காரு.
டிஸ்டர்பாக இருக்கார். இப்பையும் பார்த்தீங்கன்னா இப்போ சீனிவாசனுக்கும் பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு ஒரு தரப்பு, அதாவது சீனிவாசன் தரப்பு ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களுடைய தரப்பு என்ன சொல்லுறாங்கன்னா, ஆய்வு கூட்டம் நடத்துகிறாங்களே, ஏன் அப்போ பண்ணியிருக்கலாமே, நீங்கள் 22 பேரும் எந்திரிச்சு அப்போ நீங்கள் கேட்டிருக்கலாமே மாவட்ட செயலாளரை அப்படின்னு.
ம் ஆமாம் ஆமாம். ம் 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 ஆ
அதில் என்ன விஷயம்னா, நீங்கள் இவரை போய் பார்த்துருக்காங்க. யார்? நம்ம தங்கமணியை பார்த்தப்ப தங்கமணி ஒரு கேள்வி கேட்டாராம்.
ம்
இப்போ நீங்கள் எடப்பாடி வந்தார், ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு போய் அரியலூர் போனார், இங்கே வந்ததில் எத்தனை வட்ட செயலாளர் அங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டாராம்.
ம் ஆ அப்போ சொல்லியிருக்கோம். ம்
எல்லாம் பம்மி இருக்கிறாங்க 4-5 பேர். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கே வந்து வர்றதுக்கு விஷயம் ஆட்கள், நீங்கள் கிளம்பி நாமக்கல்ல வந்து பார்க்குறீங்க, சேலத்துக்கு போகிறீங்க, கோயம்புத்தூருக்கு போகிறீங்க.
ரிசீவ் பண்ண முடியல. ம் கோயம்புத்தூருக்கு போறீங்க.
அப்போ கட்சி நடக்கணுமா வேணாம்னு நினைக்கிறீங்களா, என்ன யார் இருக்கா அப்படின்னு.
இல்லை, அப்போ உங்களுக்கு பின்னணியில யார் இருக்கா?
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்திகேயன் டைரெக்டாக போகல, அவர் தம்பி இப்போ இருக்கார்ல கவுன்சிலர் அரவிந்தன், அவர் தான் கூட போனார் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ
அவங்க அதாவது இவரோட கார்த்தியோட அரவிந்தனுக்கு தான் இந்த அளவுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம் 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 ம்
அதனால போய் எடப்பாடி போய் கேட்டிருக்காரு. எடப்பாடி கேட்டார்னா தங்கமணி கேட்டிருக்காரு. சரிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க மாவட்ட செயலாளர் மேலே, யாரை மாவட்ட செயலாளர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒன்று.
ம் ம் ம்
ஒரு தரப்பு அரவிந்தன் இருக்காங்க, இன்னொரு தரப்பு கார்த்திகேயன் இருக்காங்க.
ம்
அண்ணன் தம்பிக்கு தான் வந்திருக்காங்கங்கிறது அப்போ தான் தெரிய வருது அவங்களுக்கு.
தெரியுது.
ஆமாம், தெரிய வருது
இப்போ இவங்களால ஏவப்பட்டு வந்திருக்காங்கன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
அப்படிங்கிறது தெரியுது. அதில் என்னென்னா ஏவப்பட்டதுங்கிறதோட செலவுகளையும் அவங்க அதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ சீனிவாசன் தரப்புக்கு ரொம்ப வருத்தம்.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ ஒரு மீட்டிங் நடந்துச்சே, பொதுக்குழுவா என்ன நடந்துச்சு?
பொதுக்குழு பொதுக்குழு.
பொதுக்குழு கூட்டம் நடந்தப்பயே இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஏன் சீனிவாசன் தரப்பில் கூப்பிட்டு ஏன் நீங்கள் சமாதானப்படுத்தலைன்னு கேட்டால், சமாதானப்படுத்தினா அதுக்கு எனக்கு பெரிய செலவாகும்,
ம் ம் ம்
அதெல்லாம் நம்ம பண்ணுற சூழ்நிலையில் நம்ம இல்லைன்னு சீனிவாசன் அவர் புலம்புறாராம்.
இல்லை. ம் ம் அவங்க டிமாண்டை என்னால் நிறைவேற்ற முடியாது.
இப்படியே பண்ண முடியாது, அதனால் நடக்கிறது நடக்கட்டும்னு நான் ஒதுங்கிட்டேன் அப்படின்னு சீனிவாசன் தரப்பில் ஒரு ரொம்ப வருத்தமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 அப்போ அதிமுகவில் மேல்மட்டத்தில் மட்டும் இல்லை, திருச்சியிலையும் பெரிய பிரச்சனை இருக்கு.
திருச்சியில் ஆமாம், அது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறார் எடப்பாடின்னு தெரியல.
ம் ம்
ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட நிர்வாகிகளில் முக்கியமானது தான் வட்ட செயலாளருங்கிறவங்க.
ம்
அவங்களுக்கு ஏன்னா அவங்க தான் ஆணி வேர்.
ஓட்டை கேன்வாஸ் பண்ணணும்.
ஆமாம், அவங்களே இந்த ஒரு சூழ்நிலை இல்லைன்னா இப்போது எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே மாவட்ட செயலாளரை மாற்றுவாரா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ம் ம் இல்லை, இங்கே மட்டும் இல்லை, பல மாவட்டங்களில் ஏடிஎம்கேக்கு இதே பிரச்சனை தான்.
இல்லை நீங்கள்
ஏன்னா அவர் எடப்பாடிட்ட ஆளுங்கட்சி சிஎம் அதிகாரம் அப்படின்னு இருந்தால் எல்லாரும் பம்புவாங்க. இப்போ அவர்கிட்ட அதிகாரம் இல்லைன்னா எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
இல்லை அவர் என்ன நினைக்கிறாரு, ஜெயலலிதா பீரியட்லேருந்து அவங்க இருக்காங்கல்ல, மேடம் பீரியட்லேருந்து அரசியல் பண்ண மாதிரியே நம்மளும் அரசியல் பண்ணணும்.
ம்
அதாவது அவங்க பண்ணுவாங்கல்ல, ரெண்டு பேரையும் இங்கிட்ட ஒரு தரப்பு அங்கிட்ட ஒரு தரப்பு, ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு குழு இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
இப்போ நீங்கள் வைத்திலிங்கம் இருந்தாருன்னா வைத்திலிங்கம் ஆப்போசிட்டாக ஒரு டீம் இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஒவ்வொரு விதத்துலையும் ஆட்களை வச்சுருப்பாரு. நான் புதுக்கோட்டையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜயபாஸ்கர் இருந்தார், வைரமுத்து இருந்தார்.
ம் ம் ஆமாம். ம் ம்
வைரமுத்து பார்த்தீங்கன்னா சசிகலா தரப்புக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரியே எடப்பாடியும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ரெண்டு தப்பை வச்சுக்கிட்டு பண்ணணும், அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம் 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 ம்
அது ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
வர்றாங்க. ம்
ஏன்னா திமுகவில் உள்ள ஒரு கட்டுப்பாடு அண்ணா திமுகவில் இல்லைன்னா எலெக்ஷன் வந்து ரொம்ப சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு வருத்தமும் பயமும்.
இல்லை. ம் மோசமாக போயிடும். இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் எடப்பாடி கவனத்துக்கு கொண்டு போயிட்டோம்னா அவர் இவங்க எங்கெங்கே போகிறாங்கங்கிறத வாட்ச் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பண்ணி தங்கமணிகிட்ட போனதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ
அப்புறம் தங்கமணி அவரே தொடர்பு கொண்டு கேட்டிருக்காரு, என்ன வந்தாங்களே என்ன சொன்னாங்கன்ட்டு, இந்த மாதிரி பிரச்சனையை சொன்னாங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் எடப்பாடி ஒரு கூலா பிரச்சனையை அவர் பக்கமாக திருப்பி, நீங்கள் தான் நம்ம திருச்சிக்கு பொறுப்பாளி, அதனால் அங்கே போய் என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் கருத்து கேட்டுட்டு வாங்க, நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணும், எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்கு, இப்படி பிரச்சனைகளை நம்ம ரொம்ப நாள் வளர்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதனால் போய் அங்கே எல்லா நிர்வாகிகள்ட்டையும் நீங்கள் கருத்து கேட்டு எனக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புங்க, அது சம்மந்தம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இல்லை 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 இப்போ அவர் தங்கமணிகிட்ட தான் அவர் அறிக்கை கேட்டிருக்காரு, எனக்கு ஒரு அறிக்கையாக கொடுங்க அப்படின்ட்டு.
அப்போ விஜயபாஸ்கருக்கு வாய்ப்பு இல்லையா அது? ஓ, தங்கமணி. ஓ, சரி சரி.
இது தவிர அவர் தங்கமணியை மட்டும் முழுசாக நம்பலை.
ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், எலெக்ஷன் ஒர்க்கு.
அந்த பிரசாந்த் கிஷோர் இவங்களுக்கு வேலை வைக்க ஆரம்பிச்சிட்டாருல்ல தேர்தல் பணியை, அந்த டீம்கிட்டையும் சொல்லியிருக்காராம் திருச்சியில் என்ன நடக்கு, சீனிவாசனுக்கு ஆக்சுவலாக என்ன எதிர்ப்பு அங்கே இருக்குது, தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில் சீனிவாசனுக்கு எதிர்ப்பு கிளம்ப என்ன காரணம், அதை பற்றி விசாரித்து எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம். ஓ, காரணம். ஓ, அப்போ உடனடியாக மாவட்ட செயலாளர் வாய்ப்பு இல்லை, உடனே மாற்றங்கள் வாய்ப்பு இல்லை.
இல்லை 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 இப்போதைக்கு இல்லை.
ஆ,
ஆனால் எம்ஜிஆர் பிறந்த நாள் நினைவு நாள்லாம் வருது, இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னே ஒரு நல்ல முடிவு இருக்கு, நல்ல முடிவு இருக்குங்கிறாங்க.
கரெக்டு. ஷஃப்லிங் இருக்கும். ஆ, ஓ,
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் செந்தில்வேல்.